என்னப்பா உன் பேர் என்ன பேருப்பா? குமாரா? உனக்கு ஏன் இந்த வயிறு இப்படி வீங்கி இருக்கு? குடிதான் இதுக்கு காரணம். எவ்வளவு நாளா குடிக்கிற நீ? 25 வருஷமா குடிக்கிற.
இதே மாதிரி உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கா? இந்த மாதிரி குடிப்பழக்கம் வீட்டுல யாருக்காவது இருக்குன்னா மறக்காம ஷேர் போட்டுடுங்க. ஏன் அப்படின்னா நீங்க குடிச்சு குடிச்சு உங்களுடைய கணையத்துல வந்து ஒரு வீக்கத்தை வர வைக்கிறீங்க. அதுக்கு பேர் தான் பான்கிரியாட்டிஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வரும்போது உங்களோட வயிறு வந்து நல்லா உப்பிடும், வெயிட் கம்மியாக ஆரம்பிச்சிடுவீங்க, பெயின் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதே ஒரு பெரிய ப்ராசஸ் ஆயிடும். மோரோர இந்த ட்ரீட்மெண்ட் பண்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா கணையம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கணையம் ப்ராப்பரா இருந்தாதான் உங்களோட இன்சுலின் செக்ரீட் ஆகும். இன்சுலின் ப்ராப்பரா செக்ரீட் ஆகலைன்னா கண்டிப்பா சுகரும் கூடவே சேர்த்து வந்துடுங்க. ஸோ மறக்காம குடிக்கிற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஷேரை போட்டுருங்க. குடிப்பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிடுங்க. முடிஞ்சதுன்னா இந்த 2025ல இந்த குடிப்பழக்கத்தை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க. ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.